வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் புது வருட பிறப்பு எப்படி போச்சு? நல்லபடியாக போயிருக்கும்னு நினைக்கிறேன். பிறந்திருக்கிற இந்த புது வருடம் எல்லாருக்கும் எல்லாமே நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் முருகப்பெருமானை வேண்டிட்டு இன்றைய வீடியோவை நம்ம துவங்கலாம். அண்டு இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் வேல்மாறல் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து நாற்பத்தெட்டு நாள் வந்து வேல்மாறல் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தேன். அந்த விரத முறையை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணிக்கலாம். இது வந்து எங்களோட நாற்பத்தி எட்டாவது நாள் நிறைவு பூஜை. என்னைக்கு முடிவடைந்தது பார்த்தீங்கன்னா, இப்போ நியூ இயர் பிறந்து மறுநாள் வியாழன்கிழமை அன்னைக்கு தான் எங்களுக்கு முடிஞ்சது. விரதம் எப்போ தொடங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் முதல் நாள் துவங்கினங்க. நேத்தி வியாழக்கிழமை தான் முடிஞ்சது. அந்த வீடியோ தான் இது. அண்டு வந்து நம்ம வேல்மாறல் வழிபாடு எப்படி வந்து வீட்டில் செய்யலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். வேல்மாறல் வழிபாடு அப்படின்னு சொல்கிறது நம்ம முருகப்பெருமானுடைய வேலுக்காக செய்கிறதுங்க. அதாவது நாற்பத்தெட்டு நாள் வந்து நம்ம முருகப்பெருமானுக்காக விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். எப்படி வந்து துவங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாட்கள், வளர்ப்பிறை, செவ்வாய்க்கிழமை, விசாக நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், இந்த மாதிரி நாட்கள்லாம் நம்ம முருகப்பெருமானுக்கான உரிய நாட்கள். அந்த நாட்களில் நம்ம வேல்மாறல் வழிபாடை தொடங்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட வேல் இல்லாச்சும் பரவாயில்ல, நம்ம முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் வச்சு நம்ம வந்து வணங்கிக்கலாம். இல்லை திருவுருவ சிலை இருந்தாலும் நம்மக்கிட்ட வே எடுத்து நம்ம வணங்கிக்கலாம். அப்படி இல்லை நம்ம வேலை வச்சு தான் நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஒரு ரீஃபில் பெனில் ஒரு ஒயிட் ஷீட்டில் வேலை வந்து நீங்கள் வரைஞ்சிட்டு உங்களுக்கு ஏற்ற இடத்த வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டு அந்த இடத்துல நீங்கள் வந்து செல்லோ டேப் போட்டு ஒட்டிக்கிடலாம். ஒட்டிக்கிட்டு அந்த வேலுக்கே தினமும் வந்து அர்ச்சனை செய்து நம்ம வழிபாடு செஞ்சுக்கிடலாம். நம்மக்கிட்ட வேல் இருந்ததுன்னா அபிஷேகம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. தினமுமே செய்யணும்னு கடை கட்டாயம் கிடையாது. உங்ககிட்ட எப்போ வந்து பால் இருக்கோ, பன்னீர் எது இருக்கோ அதுக்கு அந்த அந்த நாட்களில் இருக்கிற நாட்கள் நம்ம வீட்டில் வந்து திருநீர் கண்டிப்பாக இருக்கும்.
செஞ்சுக்கிடலாம்.
அதையவே வச்சு டெய் தினமுமே வந்து அவருடைய வேலுக்கு நம்ம அபிஷேகம் செஞ்சுக்கிடலாம். சப்போஸ் வந்து நீங்கள் திருவுருவ சிலை இல்லாதவங்க நம்ம வெறும் படத்துக்கே வந்து பூ போட்டு விளக்கேற்றி அவருக்கு நம்மளுக்கு என்ன ஆறு விளக்கு ஏற்றிக்கிடலாம், இல்லை ஒரு விளக்கு ஏற்றலாம், இல்லை வெற்றிலை தீபம் ஏற்றலாம். உங்களுக்கு எது வந்து உங்கள் உங்கள் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி வந்து செய்ய முடியுமோ அந்த மாதிரி செஞ்சுக்கிடலாம். ஏன்னா நம்ம முருகப்பெருமானுடைய அவருடைய நாமத்தை மட்டும்தான் நம்ம மனசில் சுமந்துக்கிட்டு நாற்பத்தெட்டு நாளும் செய்யணும். இப்படி தான் செய்யணும், அப்படி தான் செய்யணும்னு கட்டாயம் கிடையாது. முக்கியமாக வேல்மாறல் வழிபாடில் செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாமிசம் சாப்பிடவே கூடாது. சுத்தபத்தமாக இருந்து அவருக்கு வந்து வேல்மாறல் பாராயணம் செய்யணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படின்ற வேல்மாறல் புக்கு இருக்கும். அதை வாங்கி தினமுமே வந்து அவர்கிட்ட உட்காந்து பாராயணம் செஞ்சாலுமே அதுவே போதுங்க. நாற்பத்தெட்டு நாளும் வந்து அவருக்காக நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, மாமிசம் சாப்பிடக்கூடாது. அது மட்டும் தாங்க கட்டாயம், வேற எதுவுமே கிடையாதுங்க. வீட்டில் வந்து நம்ம முருகப்பெருமானுக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச பிரசாதத்தை நம்ம வச்சுக்கிடலாம். அவருக்கு ஒரு பால் இருக்கும், நம்மக்கிட்ட ஒரு பழம் இருக்கும், இல்லை கல்கண்டு, பேரிச்சம்பழம் எது வேணாலும் நம்ம வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம அவருக்கு வந்து வேல்மாறல் வழிபாடை நல்லபடியாக நாற்பத்தெட்டு நாளும் செஞ்சு முடித்தோம்னா நம்ம நினச்சது கண்டிப்பாக முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பாருங்க.
இந்த வேல்மாறல் வழிபாடை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சேர்ந்து செய்யலாம். பெண்களுக்கு வந்து மாதவிடாய் காலங்களில் மூன்று நாட்களோ ஐந்து நாட்களோ உங்களுடைய உடம்புக்கு ஏற்ற சூழ்நிலை உங்களுக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி அந்த நாட்களை தவிர்த்துட்டு திரும்பவும் வந்து நம்ம தொடங்கிக்கிடலாம். இல்லை உங்கள் வீட்டில் வந்து உங்கள் கணவர் வந்து தினமுமே செஞ்சுட்டு வராருன்னா அவர் வந்து பாராயணம் செஞ்சுட்டு அவர் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். நாமளும் மூன்று நாள் கழித்து நம்ம வந்து பூஜையை கண்டினியூ பண்ணிக்கலாம். நான் வந்து என்னோடய வீட்டில் நான் இப்படி தாங்க செஞ்சேன். என்னோடய ஹஸ்பண்ட் தினமுமே வந்து என் கூடவே வந்து பூஜை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதனால் அவர் வந்து பீரியட்ஸ் டைமில் அவரே கண்டினியூ பண்ணிட்டு இருந்தார்.
அதற்கு அடுத்தது த்ரீ டேஸ் கழித்து நானுமே வந்து பூஜையில் கலந்துக்கிட்டேன்.
இது வந்து ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து நிறைவு பெற்ற பூஜை. அன்னைக்கு கடைசி நாள் வந்து முருகப்பெருமானுடைய வேலுக்கு வந்து எல்லா விதமான அபிஷேகமும் செஞ்சுருந்தோம். இளநீர், பால், தயிர், சந்தனம், பன்னீர் இந்த மாதிரி வந்து ஒரு ஒன்பது வகையான பொருட்கள் போட்டு முருகப்பெருமானுக்கு கடைசி நாள் நல்லபடியாக அபிஷேகம் செஞ்சுட்டு அவருக்கு வந்து வடை பாயசத்தோட படையல் போட்டு நாற்பத்தெட்டாவது நாள் நிறைவு நாளை நல்லபடியாக செஞ்சு முடிச்சாச்சுங்க. நீங்கள் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யணும்னு நினச்சிங்கன்னா இப்போ வந்து இப்போ தொடங்குனீங்கன்னா, இந்த ஜனவரி மாதத்தில் தொடங்குனீங்கன்னா தைப்பூசம் அன்னைக்கு முடிகிற மாதிரி வரும். அது ரொம்பவே நல்லதுங்க.
நாற்பத்தெட்டு நாள்
இருக்க முடியலனாலும் பதினோரு நாள், இருபத்தோரு நாள் இந்த மாதிரி கணக்கில் கூட நம்ம வச்சுட்டு வேல்மாறல் வழிபாடை செஞ்சுக்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்படி தான் ஃபார்ட்டி எயிட் டேஸுமே வந்து வேல்மாறல் வழிபாடை செஞ்சு பாராயணம் செஞ்சுட்டு இருந்தோம்.
நீங்களும்.
இந்த மாதிரி செஞ்சு கண்டிப்பாக பலனடையலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Thank you friends, take care, bye.